Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் அன்று கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம். அப்படிப்பட்ட அம்மனுக்குரிய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு திருவிழாதான். அதிலும் குறிப்பாக பூர நட்சத்திரம் வரும் நாள் என்பது அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. அந்த பூர நட்சத்திரம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு தொடங்கி அடுத்த நாள் இரவு எட்டு மணி வரை இருக்கிறது. அதனால் நமக்கு இந்த வருட ஆடிப்பூரமானது ஜூலை இருபத்தெட்டு திங்கட்கிழமை முழுவதுமாக நிறைவாகவே வருகிறது. அதனால் அனைத்து ஆலயங்களிலுமே திங்கட்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தெட்டு தினம் ஆடிப்பூரமாக கொண்டாடப்படும். அப்படி கொண்டாடப்படக்கூடிய அந்த ஆடிப்பூர திருநாளில் கோவிலுக்கு நாம் எந்தெந்த பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். அம்பாள் உமாதேவியாகவும் பூமாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்த தினம்தான் இந்த ஆடிப்பூரம் என்று புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட ஆடிப்பூரம் அன்றுதான் அனைத்து அம்மன் ஆலயங்களிலுமே அம்மனுக்கு valaikappu செய்து வழிபாடு செய்வார்கள். அன்றைய தினம் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்தார்கள் என்றால் அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் அவர்களுக்கு நன்மைகள் நடைபெறும் என கூறப்படுகிறது. அப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்தாலும் அம்மனின் ஆலயத்திற்கு எந்த பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். ஆடிப்பூர நாளன்று நாம் இந்த பொருட்களை கோவிலுக்கு வாங்கி தரும்போது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் தடைப்பட்டு இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் அவை அனைத்தும் சரியாகி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பொருட்களை இப்போது பார்த்து விடுவோம். அம்மனுக்கு கண்மலர் வாங்கி தர வேண்டும். வசதியானவர்களாக இருந்தால் வெள்ளியில் கூட கண்மலர் வாங்கி தரலாம். வசதி இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் கோவிலின் வாசலில் விற்கக்கூடிய கண்மலரை கூட வாங்கி அம்மனுக்கு தரலாம். மேலும் அன்றைய தினம் அம்மனுக்கு valaikappu நடக்கும் என்பதால் கண்ணாடி வளையல்களை வாங்கி தர வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் குழந்தைகள் கழுத்தில் அணியக்கூடிய பாசி மணிகளையும் வாங்கி அம்மனுக்கு கொடுக்க வேண்டும். இதற்கு அடுத்தாற்போல அம்மன் கோவிலுக்கு தேவையான ஏதாவது ஒரு பாத்திரத்தை வாங்கி தர வேண்டும். அப்படி பாத்திரங்கள் வாங்கி தர முடியவில்லை என்றால் ஒரு மண்பானையில் நிறைய தண்ணீர் நிரப்பி கோவில் வளாகத்தில் வைத்து விட வேண்டும். அந்த தண்ணீரை கோவிலுக்கு வருபவர்கள் அருந்தும் போது அதனால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் அம்மனுக்கு நலுங்கு வைப்பார்கள். அந்த நலுங்கிற்கு தேவையான சந்தன, குங்குமம், பன்னீர், கற்கண்டு இவற்றையும் வாங்கி தருவது என்பது ரொம்ப விசேஷம். இந்த பொருட்களில் நம்மால் எந்த பொருட்களை வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் அம்பாளின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்க பெற்று நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.